அனைவருக்கும் வணக்கம் மகரராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரகநிலைகளின் இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன என்ன மாதிரியான உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது சுக்கர பகவானை பொறுத்த வரைக்கும் சனியுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரித்த சுக்கர பகவான் பயிற்சியாகி தனது உச்ச ராசியான மீனராசிக்கு பயிற்சியாகி அங்கு சஞ்சரித்து கொண்டிருக்கும் ராகு மற்றும் புதனோடு இணைகிறாரு இதனால மகரராசனியர்களுக்கு பணத்தை பதுக்க தெரியாமல் அவதிப்படும் அளவிற்கு மகர ராசி போகும் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சுக்கர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்ரன் குடும்பத்தை கெடுக்கும் என்பது பழமொழி சிறு வயதில் திசை நடந்தால் பாதிப்பு ஏற்படும் என்பதற்காகவே இந்த பழமொழி சொல்லி வைத்திருக்கின்றனர் திசை மொத்தம் இருபது வருடங்கள் நடைபெறும் திசை வந்தாலே செல்வங்கள் கொளிக்கும் என்பது மக்களின் பொதுவான கருத்தாக உள்ளது சுக்கர திசையில் யாருக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்பட போகுது பார்க்க போறோம் வரைக்கும் நாயகன் கலத்திர காரகன் காதலுக்கு ஆசைக்கும் சொந்தக்காரகன் இல்லற வாழ்க்கையில் சுகத்தையும் சந்தோஷத்தையும் தருபவர் சுக்ரன் சுக்ரன் பிறந்த ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் சுக்ர திசை காலத்தில் யோகங்கள் வரும் என்றால் குழந்தை பருவத்தில் வரும் திசை ஆகாது பயன் தராது என்று பெரும்பாலான ஜோதிடர்கள் சொல்கிறார்கள் சுக்ரன் அள்ளி கொடுப்பது யாருக்கு அலைச்சலை தருவது யாருக்கு என்று பார்க்கலாம் பரணி பூரம் போராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம திசையே சுக்ரதிசையாக வரும் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது திசையாக திசை வரும் இதனால் அவர்களுக்கும் அவர்கள் பிறந்த குடும்பத்திற்கும் பாதிப்பு வரும் என்பது பலரது கருத்து இதை சில கூறினாலும் அப்படி எதுவும் வராது என்பதே பொதுவான கருத்தாக இருக்குது சனியினுடைய புத்திர நனா குளிகன் கலத்திரக்காரகரான சுக்கரனுடன் ஆண் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் அவருக்கு அமையும் மனைவியால் குடும்பத்தில் பிரச்சனை வர அதிக வாய்ப்பு உள்ளது என்பதையே இந்த குட்டி சுக்கரன் குடியை கெடுக்கும் என்றி சொல்கிறது அதே போல் காதல் திருமணத்தை தருபவரும் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரங்களிலும் பிறந்தவர்களுக்கும் இளைய வயதிலேயே திசை வரும் இளம் பருவத்தில் வரும் சுக்கர திசை மற்றும் புக்திகள் ஒரு ஜாதகத்தாருக்கு காதல் அனுபவங்களை வலுவாக தரும் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து ஒரு வரும் இருவரை தீரென ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்தி மனதில் காதல் மணியடிக்க வைப்பார் சுக்கரன் இளம் வயது திருமணத்தையும் நடித்து வைப்பாரு சுக்கரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கரன் பலம் பெற்றிருந்தால் பண வரவுகளுக்கு பஞ்சம் கடன்கள் யாவும் நிவர்த்தியாகும் பொதுவாக சுக்கரன் கிரக சேர்க்கைகளின்றி தனித்து அமைவதே சிறப்பு நட்பு கிரகங்களான புதன் சுக்ரன் சனி போன்றவற்றின் வீட்டில் அமைந்தோ சேர்க்கை பெற்றோ இருந்தால் குடும்பத்தில் சுபிக்ஷம் திருமண சுபகாரியங்கள் கைகூடும் பாக்கியம் உண்டாக கூடிய வாங்கும் யோகம் ஆடை ஆபரணங்கள் அமையும் வாய்ப்பு போன்றவை அமையும் அதேபோல் ஜாதகத்தில் சுக்ரன் பலமிழந்து குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு பெற்றோருக்கு அனுபவ அனுகூபமற்ற நிலை உண்டாகும் இளமை பருவத்தில் நடைபெற்றால் ரகசிய உடல்நிலை பாதிப்பு தேவையற்ற பழக்க வழக்கங்களால் ஆரோக்கிய பாதிப்பு குடும்பத்தில் பொருளாதார இடையூறுகள் உண்டாகும் மத்திய பருவத்தில் நடைபெற்றால் குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு சுகவாழ்வு சொகுசு வாழ்வு பாதிப்பு பெண்களால் அவ பெயர் வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும் முதுமை பருவத்தில் நடைபெற்றால் உடல்நிலையில் பாதிப்பு பொருளாதார தடை சர்க்கரை நோய் ரகசிய நோய்கள் குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும் சுக்கரன் தனித்து நிற்காமல் பாவகிரகங்களுடன் இருந்தால் உண்டாகி மன வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும் அதுபோல சூரியனுக்கு மிக அருகில் அமைந்து அஸ்தங்கம் பெற்றிருந்தாலும் மன வாழ்க்கை ரீதியான பிரச்சனைகள் உண்டாகும் பொருளாதார நிலையிலும் நெருக்கடிகள் ஏற்படும் கண்களில் நோய் தவறான பெண்களின் சேர்க்கையால் பாலியல் நோய்களுக்கு ஆளாக கூடிய நிலைமை மர்ம உறுப்புகளில் நோய் சர்க்கரை வியாதி போன்றவை ஏற்படும் நீச்ச சுக்கிரன் ராஜயோகத்தை சுக்ரன் ஏற்படுத்துவாரு அதாவது பிறந்த ஜாதகத்தில் சுக்ரன் நீச்சம் பெறுவதும் நல்லதல்ல நீச்சம் பெற்றாலும் உடன் புதன் சேர்க்கையுடன் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகி ஓரளவுக்கு சாதக பலன்களை தருவாரு சுக்ரன் சுக்ரன் செவ்வாய்க்கு கேந்திரஸ்தானங்களில் அமைந்தால் பிறகு மங்கள யோகம் உண்டாகும் அதுபோல சுக்ரன் உச்சம் பெற்று கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால் மாளவியா யோகம் ஏற்படும் இத்திசை காலங்களில் இந்த யோகங்களால் வாழ்வில் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்கள் ஏற்படும் சுக்கர திசை புத்தி நடக்கும் போது ஜாதகத்தில் சுக்கரன் பலம் பெற்றிருந்தால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் சொந்த வீடு கட்டும் யோகம் என நல்ல பலன்கள் நடைபெறும் சுக்ரன் பலமில் குடும்பத்தில் கஷ்டம் துக்கம் பிரிவு சண்டை சச்சரவு நாடோடியாக தெரியும் அவலம் உண்டாகும் திசை நடக்கும் காலத்தில் வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமிக்கு விரதம் இருக்கலாம் மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெள்ளை நிற தாமரை பூவால் அர்ச்சனை செய்வது நன்மை தரும் மொச்சை பயிறு தாலி கயிறு மஞ்சள் குங்குமம் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்யலாம் விரவில் வைரக்கல்லை அணியலாம் வைரக்கல்லை அணியலாம் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரையும் தாயாரையும் வணங்க திசை நடைபெறும் காலத்தில் ஏற்படும் பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் நடைபெறும் என்பது சுக்கரனுடைய ஒரு அமைப்பாக அமைகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்ர பகவான் மீன ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க கூடிய இக்கால கட்டங்களில்ல மகர ராசன்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசிநாதனான சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட தொழில் ஸ்தானாதிபதி நேரம் ஒரு நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவை இருக்குதுங்க அப்படிப்பட்ட சுக்கர பகவான் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க இருப்பது எதிர்பாராத பல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க தடைப்பட்ட காரியங்கள் கனவுகள் நிறைவேற இருக்குதுங்க உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே பலனளிக்க இருக்குது ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குங்க வேலை செய்பவர்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க பணப்பயணம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க அதேபோல போல மகர ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு என்பது சுக்கிரனுடைய நிலை உறுதியளிக்கிறது மகர ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் நான்கு பதினொன்னுக்குரிய செவ்வாய் ராசியில் உச்சம் பெற்று இருப்பது நல்லதுங்க திட்டமிட்ட காரியங்களை செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க மகர ராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என பார்க்கும் போது தன குடும்பஸ்தானத்தில் சனி அஷ்டமாதிபதி சூரியன் இருப்பதால உத்தியோகத்தில் கவனம் அவசியங்க புதியவர்களை நம்பி எதிலும் ஈடுபட வேண்டாங்க பெற்றோர்களிடம் பிரச்சனைகளும் வருத்தங்களும் ஏற்படலாங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாங்க அலைச்சல் அதிகமாக இருக்குங்க சோம்பலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க அதே ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெற்றுக்கொள்வது கொள்வது நல்லதுங்க ஒருவருக்கொருவர் குடும்பத்திலும் சரி தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கணபதியை வணங்குங்க கவலைகள் அகலும் சனிக்கிழமை அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள் என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்